நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. என் வாழ்வின் ஒளியாக நீயாக வேண்டும், என் வானில் கதிரே என் தேவனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.
அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகை குகையாக்கினீர்கள் என்று கூறினார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல காரியங்கள் செய்வதற்கு உன்னை தவிர வேறு உடல் தற்போது இயேசுவுக்கு இல்லை என்கிறார் அவில்லா தெரேசம்மாள். உலகில் மனிதன் தான் வாழ்வதற்கு பல லட்சங்கள் செலவு செய்து மாபெரும் மாளிகைகளை கட்டி எழுப்புகிறான். இந்த மனநிலையுடைய மனிதன் இறைவனுக்கும் அதே பாணியிலே வானளாவிய கோபுரங்களை கொண்ட ஆலயங்களை கட்டி எழுப்புகிறான். ஆனால் அவற்றையா இறைவன் விரும்புகிறார்? என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்கிறார் இயேசு. ஆலயம் அது ஆண்டவனோடு அன்புறவு கொண்டாடும் இடம். இந்த இடம் எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டிய இடம். பளிங்கு கற்களால் அல்ல, பண்புடையவர்களாக வாழ்வதால், அலங்கார விளக்குகளால் அல்ல, அன்பு வாழ்க்கையால், லட்சங்களால் அல்ல, லட்சியவாதிகளாய் வாழ்வதால், உயரமான கோபுரங்களால் அல்ல, உயர்ந்த மதிப்பீடுகளை கொண்டவராய் வாழ்வதால் நாம் இறைவனின் இல்லத்தை தூய்மைப்படுத்துகின்றோம். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உறவை ஏற்படுத்த பாலமாக அமைகின்ற இந்த ஆலயம் இன்று மனிதர்களின் நெறிகட்ட வாழ்க்கையால் மனிதத்தன்மை இழந்து வாழும் போது மாசுபடுத்தப்படுகின்றது. கோவிலுக்கு செல்வதால் நாம் நமது உள்ள கோவிலை தூய்மைப்படுத்தி அதை இறைவன் வாழும் இல்லமாக மாற்ற வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். இன்றைய நற்செய்தியின் அடிப்படையிலே நாம் இரண்டு விடயங்களை காண முடிகிறது. ஒன்று, வெளி அடையாளங்களிலும் ஆடம்பரத்திலும் தேடப்பட்ட ஆன்மீகம். இரண்டாவது, வியாபாரமயமாக்கப்பட்ட இறையுறவு. இந்த இரண்டு வகையான செயல்பாடுகளையும் இயேசு கடுமையாக சாடுகிறார். ஆகவே ஆடம்பரங்களும் அர்த்தமற்ற சடங்குகளும் நம்மை விட்டு அகலும் போது உண்மையான கிறிஸ்தவ வாழ்வுக்கு உறுதுணையாக இருக்கும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றே. வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றேன். நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, துயர் நீக்கும் மருந்தாக தலைவா நீ வாவா, வான் சேர்க்கும் கரங்கள் உருவாக வாவா. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.